மக்களே, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய lady super star Priyanka ma'am அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஸோ அது எனக்கு தெரிஞ்ச இன்னொரு Priyanka போல ஒருத்தங்க வருவாங்களா அப்படின்னா இன்னொருத்தங்க பிறந்துதான் வரணும். அந்த அளவுக்கு Priyanka மேம் அவர்களுடைய சாதனைகள், அவங்களுடைய எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்ற மாதிரி உச்சத்துக்கு போய் கொண்டிருக்கு. இன்று அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவார்ட் கிடைச்ச ஒரு நிகழ்ச்சியை வந்து பார்த்தேன். அது நேற்று அப்லோட் பண்ணியிருந்தாங்க ஒரு சேனல்ல. கண்டிப்பா அதை பற்றி பேசணும். அதே நேரத்துல இந்த சமூகத்துல இருக்கிற சில கேவலமான மனிதர்கள் அவங்களுடைய காமெண்ட், Rithanya அப்படின்னு ஒரு பொண்ணுக்கு அப்படியே ஒரு கொடுமை நடந்ததுக்கு அப்புறமும் கூட சில கேவலமான பிறவிகள், அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அதுகளால தான், அப்படியான கேவலமான பிறவிகளால தான் இப்படி கவினை போல குடும்பங்கள் வந்து தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கு அப்படின்றது என்ன அப்படின்றத நான் பேசக்க உங்களுக்கு வந்து புரியும், சரிங்களா? இது வந்து ரெண்டாவது விடயம். மூணாவது விடயம், ஒரு நம்ம செய்யற தொழில், செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னுவாங்க. அப்ப நான் 5 வருஷமா நான் Bigg Boss ரிவ்யூ பண்றேன். நான் சொன்னதை மீறி எதுவுமே தப்பா அது வரைக்கும் நடந்ததில்லை. நான் யாருக்கு சப்போர்ட் பண்றேனோ அவங்க தான் 5 வருஷமா டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. பிபி அல்டிமேட் தெலுங்கு சீசன் 4 உட்பட 7 சீசன் நான் சப்போர்ட் பண்ண நபர்கள், முதல் நாள்ல இருந்து நான் சப்போர்ட் பண்ண நபர்கள் தான் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் வின்னர்னு சொல்லி போட்டு தான் நம்ம ரிவ்யூவை ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படி இருக்கக்குள்ள பிக் பாஸோட டேட்டாவோட அப்டேட்டா இருக்கட்டும், பிக் பாஸோட ப்ரொமோட அப்டேட்டா இருக்கட்டும், நான் என்னென்ன பிக் பாஸை பத்தி பேசுறேனோ அது கரெக்டா நம்ம சொல்லி ஒரு கிழமை 2 கிழமைக்கு அப்புறம் அது அப்படியே நடக்கும். வேற யாருமே அப்படி பண்ணதில்லை. அந்த அளவுக்கு என்னுடைய டெடிகேஷன், என்னுடைய தொழிலை நான் கொடுத்துருக்கேன், கொடுத்து வந்திருக்கேன், இனிமேலும் கொடுப்பேன், சரியா? இதை வந்து சொல்லக்கான சில போலிகள் தாங்களும் ரிவ்யூவர்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டு Bigg Boss கான்டெஸ்டன்ஸோட அப்டேட்டு பேரு கீரு அப்படின்னு கொடுக்கறதும், தங்களுடைய வீடியோக்களை ப்ரொமோட் பண்ணி 50,000 70,000 அப்படின்னு வியூ எடுத்து போட்டு 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டு வரைக்குள்ள அந்த கோயிலுக்கு பக்கத்துல சாக்கடை இருந்தா எப்படி இருக்கும்? அப்ப அதாவது இப்போ ஒரு தொழிலை வந்து ஒருத்தங்க நல்லா பண்ணாங்கன்னா கண்டிப்பா அந்த துறையில இருக்கிறவங்க மேல ஒரு மரியாதை வரும். அதே நேரத்துல சில கேவலமான நபர்கள் ஒரு தொழில இருந்து பண்ணக்குள்ள அந்த தொழிலை செய்த எல்லாருக்குமே வந்து ஒரு கெட்ட பேர் ஒன்று வரும். அது போன முறை சீசன் 8 ரிவ்யூ பண்ண சில கேவலமான சௌந்தர்யாவுக்கு யார் யார் சப்போர்ட் பண்ணாங்களோ அத்தனை பேருமே பணத்தை வாங்கி போட்டு தான் ரிவ்யூ பண்ணாங்க. அப்ப அவங்களால ஒட்டுமொத்த தமிழ் Bigg Boss ரிவ்யூவர்ஸுக்கே ஒரு அவமானமா போச்சு. அதுவும் 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு ஒருத்தர் மைக்கை வச்சுட்டு பேசுவான், அவனே அந்த வாய்ஸ் ஓவர்ல இருந்து பேசுறதுகள், அப்ப அதுகளோட அந்த தகுதி இல்லாததுகள். இப்போ கூட ஒருத்தர் ரீல்ஸ் போட்டு அவரை உச்சத்துல கொண்டே விட்டாங்க. அவர் வந்து சூர்யானாக்கு அகேன்ஸ்டா பேசுறாரு. அப்ப தகுதி இல்லாததுகளை வளர்த்து விட்டா என்ன நடக்கும்னா இப்படியான அசிங்கங்கள்லாம் நடக்கும். அப்படி இருக்கக்குள்ள இப்படியான நபர்களோட கம்பேர் பண்ணிக்குள்ள என்னோட மனசாட்சி படி என்னோட தொழிலை இது வரைக்கும் கரெக்டா செஞ்சிருக்கேன், இனிமேலும் கரெக்டா செய்வேன் அப்படின்றதுல எனக்கு ஒரு பெருமை தான், சரிங்களா?
ஃபர்ஸ்ட் நம்மளை நம்மளே அப்ரிஷியேட் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்க பாராட்டணும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கணும். நான் வந்து Bigg Boss தெலுங்கை பத்தி சொல்லி கொண்டிருந்தேன். இந்த புதன்கிழமை அக்னி பர்ஷா அந்த ஷோவோட ப்ரோமோ வரும்னு சொன்னேன். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முதல் தான் ஸ்டார் மால அந்த ப்ரோமோ வந்து போட்டிருக்காங்க. அதுல நான் சொன்ன ஜட்ஜஸ் அபிஜித் அவர்கள், நவதீப் அவர்கள், பிந்து மாதவி அவர்கள், அந்த 3 பேருமே வந்திருந்தாங்க. நான் சொன்ன அந்த 15 போட்டியாளர்கள் பின்னுக்கு நிற்கிறாங்க. அந்த ரீதியில இப்ப நம்மளை நம்பி நீங்க பாக்குறீங்கல்ல, ஸோ இந்த தொழிலுக்கு உங்களுக்கு நம்ம உண்மையா இருந்து அதன் மூலம் நம்ம உழைக்கிறோம் அப்படின்றதுல நான் வந்து சந்தோஷப்படுறேன். அதன் மூலம் இவ்வளவு நாள் சாப்பிட்டுருக்கேன், அதன் மூலம் எனக்கு தேவையான பொருட்கள் வாங்கியிருக்கேன். ஸோ ஒரு டைம் விஜய் டிவி என்ன அழைக்கக்குள்ள, இல்லை விஜய் டிவியில் இருக்கிறவர்களை நம்ம மீட் பண்ணிக்குள்ள, நம்ம இந்த இடத்துக்கு நம்ம உழைப்பால உண்மையா வந்திருக்கோம் அப்படின்ற அந்த கெத்து என்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்றதுல எனக்கு பெருமை. ஏன்னா இதை வந்து பல பேர் பண்றதில்லை. Bigg Boss ரிவ்யூவர்ஸ்னா கண்ட கண்டதெல்லாம் வந்து Bigg Boss ரிவ்யூவர் கொண்டசனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுங்க. அதனால சத்தியமா நமக்கு ஒரு அசிங்கமா தான் கிடக்கு. சரியா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த வீடியோல பேச போற விடயம் Bigg Boss 9 தமிழோட டேட்டில் ஒரு சில மாற்றங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இன்னைக்கு ஒரு நண்பர் வந்து அவர் ஒரு பெரிய இடத்துல இருக்க நண்பர், அவர் வந்து ஒரு டேட் வந்து சொல்லியிருந்தாரு. அதை பற்றிய தகவல். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய Priyanka மேம் அவர்கள் அவங்களுக்கு கிடைத்த விருது, அதை பற்றி ஒரு கருத்து. அதே நேரத்தில் Rithanya அவர்கள் விடயத்துல இன்னும் சில கேடுகட்டதுகளுக்கு புத்தி வரையில அப்படின்றதான் அதை பற்றி ஒரு பார்வை. அடுத்தது இந்த Bigg Boss season 9 அக்னி பர்ஷா அந்த ஷோ தொடர்பான ஒரு அப்டேட். ஒரு சகோதரி நேற்று சொல்லியிருந்தாங்க, Bigg Boss தெலுங்கு வேணா தமிழை பத்தி பேசுங்கன்னு. கண்டிப்பா தமிழோட ஒஃபிஷியல் கண்டஸ்டன்ஸ் அப்டேட்டே இன்னும் வரல. கோலை வந்து எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் யாருக்கும் போகல. அது 15 அப்படி தான் போகும் அப்படின்றாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள நமக்கு பேசுறதுக்கு ஒரு கண்டென்ட் வேணும். நான் Bigg Boss எந்த லாங்குவேஜ்னா லவ் பண்ணி பார்ப்பேன். ஸோ அப்போ அது தமிழ்ல ஆரம்பிக்கிற வரைக்கும் நம்ம இதை பேசுகிறோம். ஸோ சரிங்களா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய Priyanka மேம் அவர்கள் எக்ஸலன்ஸ் ஆஃப் டெலிவிஷன் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு அவார்ட் ஒன்று அவங்களுக்கு கிடைக்க பெற்றது. சி டிசர்வ் it அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அவங்கள அழிக்கிறதுக்கு நிறைய கூட்டங்கள், பொய்யான விடயங்கள் பரப்பைக்குள்ள நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் 50 வருஷம் கிங் அவர் தான். எவனுமே அவரை அழிக்க அவரை முந்த முடியல. உண்மையான ரியல் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்னு அவர் தான். அவருக்கு மட்டும்தான் ரியலான கலெக்ஷன் வருது. மீதி எல்லாமே ஃபேக் தான், வடை தான், போஸ்டர்ல மட்டும்தான் வரும். ஆனா அங்க கலெக்ஷன் இருக்காது. பிஆரை வச்சு ப்ரொமோட் பண்ணுவாங்க தங்களுக்கு தங்களே. உண்மையான கலெக்ஷன் வர்ற ஒரே ஒரு கிங்கு சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள் மட்டும்தான். ஸோ அப்போ அதே போலதான் டெலிவிஷன்ல ஒரு ராக் ஸ்டார், ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னா டிசர்விங்னா Priyanka மேம் தான். உழைப்பால இவ்வளவு தூரம் முன்னுக்கு வந்தவங்க.
அதே நேரத்தில் தன்னைத்தானே ப்ரொமோட் பண்ண விரும்பாத ஒரு நபர். இப்ப பல பேர் தங்களை தாங்களே ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்களுக்கு இத்தனை தடைகள், இத்தனை வன்மங்கள், இத்தனை முதுகுல குத்துற நபர்கள், அறிவில்லாத கூட்டங்களோட கேவலமான பேச்சுக்கள், இதையெல்லாம் தாண்டி Priyanka மேம் அவர்கள் ஜொலிப்பது பல பேருக்கு இன்ஸ்பிரேஷன். சரிங்களா? ஹேட்ஸ் ஆஃப் மேம், வாழ்த்துக்கள். Keep rocking, keep inspiring us. சரிங்களா? இது நம்மளுடைய தலைவி Priyanka மேம் அவர்களுக்கு அந்த ஒரு பெரியதொரு விழால ஒரு அவார்டு ஒன்று கிடைச்சதுக்கு வாழ்த்துக்கள். அதுலயும் அவங்களோட கணவரோட பேசக்குள்ள அற்புதமா இருந்தது. சரி, அடுத்தது Rithanya அவர்கள் விடயத்துல கூட சில கேடுகட்ட குப்பைகள் திருந்தல் அப்படின்றது என்ன அப்படின்னா, அந்த காமெண்ட் செக்ஷனுக்கு Priyanka மேம் அவர்கள் விருது வாங்குற அந்த ஒரு காமெண்ட் செக்ஷனுக்குள்ள கூட ஒரு சில கேவலமான பிறவிகள் இப்படித்தான் ஒரு விழால இவங்க முதல் ஹஸ்பண்ட் பத்தி சொல்லியிருந்தாங்க, இப்ப இப்படி இவரை பத்தி சொல்றாங்கன்ற மாதிரி ஒரு கமெண்ட் ஒன்று போடுது. அப்படி கமெண்ட் பண்றதுக்கு ஒன்னே ஒண்ணு, ஃபர்ஸ்ட் நீங்க உங்களுடைய இதை என்ன அச்சீவ் பண்ணிருக்கீங்க லைஃப்ல? அதாவது உங்களை மாதிரியான ஆட்களால தான் பல பெண்கள் ஒருத்தன் தாலி கட்டிட்டான்னா இல்ல ஒருத்தன் மோதிரத்தை போட்டுட்டான் அப்படின்னா சரி, அவன் எவ்வளவு பெரிய குப்பையா இருந்தாலும், கேவலமானவனா இருந்தாலும், அசிங்கம் பிடிச்சவனா இருந்தாலும், அவனால துரோகங்கள் நடந்தாலும், டார்ச்சர்ஸ் வந்து நடந்தாலும், நம்ம சாகுற வரைக்கும் இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு அடிமை மனப்பாங்கு எப்படி யாரால வருதுன்னா, இந்த இப்படி கொமெண்ட் பண்ற குப்பை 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 கூட்டத்தால தான் வருது. அந்த குப்பை கூட்டம் தான் பல Rithanya அவர்களை போல பல பேரை உருவாக்க காரணம். அந்த அப்படியான நபர்களோட மைண்ட் செட், அப்படியான நபர்கள் வந்து அடுத்தவங்களையும் கெடுக்கிறது. இல்ல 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 இல்ல, அவர்தாம்மா அவர்தாம்மா அவரோடதாம்மா இருக்கணும், அப்படித்தாம்மா இருக்கணும், அப்பாவை தலைகுனிய வச்சிடாதம்மா, அம்மாவை தலைகுனிய வச்சிடாதம்மா, அந்த 4 பேர் என்னம்மா நினைப்பானுங்க, நீ இப்படி வந்து போட்டு வரலாமா, இந்த சொசைட்டி என்னம்மா நினைக்கும். இப்படியான கூட்டம் தான் பல பெண்களை வந்து மன உளைச்சல் பட காரணம், பல பெண்களோட வாழ்க்கையை அழிக்க காரணம் இப்படியான கேடுகட்ட அந்த அறிவில்லாத கூட்டம் தான். அப்படிப்பட்ட சில கூட்டங்கள்லாம் இந்த Priyanka மேம் பத்தி அந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணது, வன்மத்துல கதறினது. இந்த கூட்டங்களுக்கெல்லாம் சரி, இப்ப Priyanka மேம் பத்தி பேசுறீங்களே, நீங்க Priyanka மேம் வாழ்க்கையில பண்ண அச்சீவ்மெண்ட்ல 1% முடிச்சிருப்பீங்களாடா? வந்துட்டானுங்க கமெண்ட் பண்றதுக்கு. சரியா? இப்ப Rithanya அந்த பிள்ளைக்கு அவ்வளவு தூரம் நடந்தது வந்து ஒரு அவ்வளவு திமிரு இருந்துதான் பண்ணியிருப்பான். அந்த கவின்ன்றவன் அவனோட குடும்பம் இது, அதாவது பெண்ணுன்னா தாலி கட்டியாச்சு, அப்ப இவளுக்கு நம்மளை விட்டா எதுவுமே இல்லை, இவளோட குடும்பம் வாய் திறக்காது, திறந்தா சொசைட்டில இவங்களோட மானம் போயிடும் அப்படின்ற அந்த மைண்ட் செட் தான் இந்த கவினை போல பல கேவலமான பிறவிகள் பெண்களுக்கு டார்ச்சர் கொடுக்க காரணம். அந்த ஒரு மைண்ட் செட், தாலி கட்டிட்டா இவள் என்னோட அடிமை, என் குடும்பத்துக்கு இவங்களோட குடும்பம் அடிமை, அவ இவளை எதுவும் பண்ணலாம், இவளால போக முடியாது அப்படின்றதான். அதை மாத்துங்கடா. அதுக்கு எகெயின்ஸ்டா எவன் கமெண்ட் பண்றானோ வச்சு பண்ணுங்க. சரிங்களா? இதனாலதான் எல்லாமே வருது. இப்படியான விடயங்களாலதான் அடுத்தது இன்னொன்று ஜாதி அப்படின்றது.
இந்த ஜாதிக்காரன் இதுதான் முடிக்கணும், இந்த ஜாதிக்காரன் மேல வரக்கூடாது அப்படின்னு இதுகளெல்லாம் சொசைட்டில இல்லாம பண்ணா பூமி வந்து சொர்க்கமா இருக்கும். இப்படியான மைண்ட் செட்ல இருக்கிறவங்க தான் இந்த நாட்டுக்கு உதவாது, வீட்டுக்கு உதவாது மக்களே, சரிங்களா? ஸோ இது வந்து எனக்கு அப்படியே சில கொமெண்ட்ஸை பார்க்கக்குள்ள எனக்கு கேவலமா வந்துச்சு. அவரவர் வாழ்க்கை அவரவர் இஷ்டம், யாரோட வாழணும், வாழ்க்கை பிடிக்கலையா வேணாம் டிவோர்ஸ் பண்ணிட்டு போகணும், இன்னொருத்தங்களை கல்யாணம் பண்றதா இல்ல நம்மளோட வாழ்க்கையை தனியா வர்றதா அவங்க முடிவு பண்ணட்டும். நீ யாரு கோமாளி நடுவில் வந்து கொமெண்ட் பண்றதுக்கு? முதல்ல உன்னோட வாழ்க்கையை பாரு. உனக்கு ஒருத்தனோட பிடிச்சிருக்கா, அவன் நல்லவனா, அவனோட வாழு, அவனை பிடிக்கலையா விட்டுட்டு ஓடு. அடுத்தவன் பண்றதை பத்தி பேசாத. இந்த இது இப்படித்தான் இப்படித்தான் அப்படித்தான் அப்படின்றத பேசாத. அது நீயே தண்ணியை எடுத்து சேத்து தண்ணி எடுத்து உன் தலையில ஊத்துற மாதிரி, சரிங்களா? உங்களை மாதிரியான ஆட்கள் இல்லாம போனா இந்த சமூகம் நல்லா இருக்குண்டா. இனிமேல் வருகின்ற தலைமுறையாவது இந்த ஒரு அடிமை மனப்பாங்குள்ள பெண்கள் இல்லாம இதெல்லாம் தூக்கி போடுங்க. இவளுக்கு நான் துரோகம் பண்ணா, இவளை நான் துன்புறுத்தினா, இவள் தூக்கிய தாலியை தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாள், மோதிரத்தை கலட்டி எறிஞ்சிட்டு போயிடுவாள். ஒவ்வொருத்தனுக்கு பயம் வந்துட்டுன்னா ஆட்டோமேட்டிக்கா அவன் நல்லவனா இருப்பான். அவங்கள ராணி மாதிரி இளவரசி மாதிரி பார்ப்பாங்க. அவனோட குடும்பங்கள் அவங்க அவளை டார்ச்சர் பண்ணாம இருக்கும், அவங்களோட குடும்பத்தை அவமரியாதை பண்ணாம இருக்கும். அந்த அடிமைத்தனம் இல்லாம போகும். இதை புரிஞ்சுக்குங்கடா. ஓகே மக்களே, அடுத்தது வந்து நம்மளுடைய Bigg Boss 9 தமிழோட ஸ்டார்டிங் டேட்டு. ஸோ நம்ம வந்து ஆகஸ்ட் 29, 30, 32 ஒரு டேட்ல சொன்னோம். கண்டிப்பா அது வந்து ஒரு 45% அந்த டேட்ல வரலாம். நேற்று வந்து ஒரு தகவல்களின் படி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ஃபர்ஸ்ட் வீக், செப்டம்பர் மாதம் வருகின்ற முதலாவது வெள்ளிக்கிழமை அல்லது சனி ஞாயிற்றுல வரும் அப்படின்ற மாதிரி தகவல். அதுக்கு வந்து ஒரு இன்னொரு 45% சான்ஸ் இருக்கு. ஒரு 10% சான்ஸ் எங்க இருக்கு அப்படின்னா ஆகஸ்ட் 22, 23, 24 இந்த டேட்ல ஒரு ஐலோகோ ப்ரோமோ மாதிரி ஒன்று வரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க, சரிங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி ஆகஸ்ட் 29, 30 அல்லது 31 இல்லை அப்படின்னா செப்டம்பர் மாதம் முதலாவது வாரம் முதலாவது வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில வரும் அப்படின்றது தகவல், சரிங்களா? ஓகே, அடுத்தது Bigg Boss தெலுங்கோட அக்னி பர்ஷா. நம்ம சொன்ன மாதிரியே அபிஜித் அவர்கள், பிந்து மாதவி அவர்கள், நவதீப் அவர்கள் அவங்க ஜட்ஜஸோட ப்ரொமோ இன்னைக்கு ஸ்டார் மால போட்டிருக்காங்க. தெரி மாஸ் மக்களே. அதோட இன்னொரு ஹைலைட் என்னன்னா ஆகஸ்ட் 22ல இருந்து செப்டம்பர் 5 வரைக்கும் ஜியோ அண்ட் ஹாட்ஸ்டார்ல அதை வந்து போட போறாங்க. அதுக்கப்புறம் தான் மெயின் Bigg Boss வந்து ஆரம்பிக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு செப்டம்பர் முதலாவது ஞாயிற்றுக்கிழமை அல்லது ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை Bigg Boss தெலுங்கு ஆரம்பிக்கும். வேற மாதிரி மக்களே. ஸோ ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.